நமக்கு செக்கிங் ஒரே செக்கிங் அங்கே தான்.
செக் பாயிண்ட் முடிச்சுட்டு மக்காவிலேருந்து செக் பாயிண்ட் முடிச்சுட்டு போயிட்டுருக்கோம்.
சவுதி பார்டர் தான் இமிக்ரேஷன்.
சப்ஜெக்ட் ஒன்று இருக்குது.
ம்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியாக ஒரே ஒரு ஹஜ்ஜு தான் ரசூலுல்லாஹ் செஞ்சுருக்காங்க.
ம்.
கடைசி ஹஜ்ஜும் ஃபஸ்ட்டு ஹஜ்ஜும் அதுதான். அந்த ஹஜ்ஜில் அந்த மக்களுக்கு செய்த மிகப்பெரிய வரலாற்று சம்பவம் ஒன்று இறுதி பேருரைன்னு சொல்லுவாங்க.
ம்.
ரசூலுல்லாஹ் நடத்திய கடைசி பேருரை.
ம். ம்.
அந்த இறுதி பயான், இந்த சொற்பொழிவில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் இந்த மார்க்கத்தை உங்களிடத்துல முழுமைப்படுத்தி விட்டேனா என்று சொன்னாங்க.
ம்.
ஆ யாரை சொல்றதா இல்லை, எந்த சந்தேகமும் இல்லை, நீங்கள் முழுமைப்படுத்தி எல்லாம் சஹாபாக்கள் சொன்னாங்க.
ம்.
சொல்லிட்டு தான் அந்த பேருரையை நிகழ்த்துவாங்க. எந்த ஒரு மனிதனும் பிற மனிதனை என்ன செய்யக்கூடாது, உணவினைப்படுத்தக்கூடாது, தொழுகை கடைபிடிங்கள், ஜக்காத்தை கொடுத்து வாருங்கள். இப்படி நிறைய விஷயங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் அதிகமான பாயிண்ட்டுகள், இந்த பாயிண்ட்டுகளை அதில் சொன்னாங்க.
ஆ.
இன்ஷா அல்லாஹ் நான் அதை தெளிவாக அங்கே போய் சொல்கிறேன்.
ம்.
அடுத்ததாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த வருஷம் ஹஜ்ஜிக்கு இருக்க மாட்டாங்கங்கிறதுக்கும் அந்த அந்த பயானு ஒரு முன் உதாரணமாக இருந்தது. எல்லாரும் மக்கள் விளங்கிட்டாங்க, ரசூல்லா அடுத்த வருஷம் ஹயாத்தா இருக்க மாட்டாங்க.
ஆ.
அதே மாதிரி ரசூல்லா அடுத்த ஹஜ்ஜில் இல்லை.
ஓகே.
அவ்வளோ சிறப்புக்குரிய இடம்தான் அரஃபா, அரஃபா மைதானம். ஹஜ்ஜத்துல் விதா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
ஹஜ்ஜத்துல் விதானா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆற்றிய பேருரை.
சரி.
அந்த உலக வரலாற்றிலும் இந்த உலகத்திலும் ஈமானிலும் இஸ்லாத்திலும் சிறப்புக்குரிய ஒரு உரைதான் அந்த ஹஜ்ஜத்துல் விதா.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது இறுதி ஹஜ்ஜின் போது பத்னுல் வாதி என்ற இடத்திற்கு வந்து அங்கு குழுமி இருந்த ஒரு லட்சத்திற்கும் அதிகமான சஹாபாக்கள், அந்த முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் மூலமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரையாற்றினார்கள். நான் முஹம்மது அவர்கள் இறுதியாக வந்த நபியாக நான் இருக்கிறேன். அங்கு குழுமியிருந்த அந்த ஒரு லட்சத்திற்கும் அதிகமான முஸ்லிம்களுக்கு மத்தியில் நின்று உரையாற்றிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஃமின்களே, மக்களே, மிக மிகவும் கவனமாக நான் சொல்வதை நீங்கள் கேளுங்கள். இந்த ஆண்டுக்கு பிறகு இந்த இடத்தில் உங்களை நான் மறுபடியும் சந்திப்பேனா என்று எனக்கு தெரியாது. இந்த மக்கா நகரை புனிதமாக கருவது போல் உங்களில் ஒருவர் மற்றவரின் உயிரையும் பொருளையும் மானத்தையும் புனிதமாக கருதுங்கள். பழி வாங்குவதை விட்டுவிடுங்கள். அப்படியான எண்ணங்களை நீங்கள் கைவிட்டு விடுங்கள் முழுமையாக. கொலை செய்வதிலிருந்து உங்களை தடுத்து கொள்ளுங்கள். வட்டி வாங்குவதை விட்டும் நீங்கள் தடுத்து விடுங்கள். பெண்களை மரியாதையோடு நடத்துங்கள். அவர்கள் உங்கள் மனைவியராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை நீங்கள் முழுமையாக செய்யுங்கள். நல்ல முறையில் அவர்களுக்கு உணவும் ஆடையும் அணியுங்கள். நீங்கள் விரும்பாதவர்களை உங்கள் இல்லத்திற்குள் அவர்களை அனுமதிக்க நீங்கள் கூடாது என்பதை மட்டும் நிபந்தனையாக சொல்லிவிடுங்கள். மேலும் நான் உங்களிடம் விட்டு செல்வதை நீங்கள் உறுதியாக பின்பற்றினால் ஒருபோதும் நீங்கள் நிச்சயமாக வழி தவற மாட்டீர்கள். அதுதான் அல்லாஹ்வின் வேதமாக இருக்கிறது.
எனக்கு பின் எந்த ஒரு நபியும் எந்த ஒரு இறை தூதரும் வரப்போவதில்லை. உங்களுக்கு பின் எந்த ஒரு சமுதாயமும் இல்லை. உங்களுக்கு விதிக்கப்பட்ட ஐவேள தொழுகையை நீங்கள் மட்டும் விட்டுவிடாமல் தொழுது நிறைவேற்றி வாருங்கள். ரமதான் மாதம் வந்தால் அந்த மாதத்தில் நோன்பு நோருங்கள். மனமுவந்து உங்கள் செல்வத்திலிருந்து ஒரு பங்கை தர்மமாக ஜக்காத்தாக கொடுத்து விடுங்கள். உங்கள் இறைவனின் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனின் இல்லத்தை ஹஜ் செய்யுங்கள். இப்படியான நற்செயல்கள் செய்தால் இறைவன் உங்களுக்கு படைத்துள்ள அனைத்திலும் நீங்கள் வெற்றியடைவீர்கள், நீங்கள் சுவனத்தில் நுழைவீர்கள். மேலும் உங்கள் அல்லாஹுவை நீங்கள் சந்திக்கும் போது அந்த அல்லாஹ் உங்கள் செயல்களை பற்றி உங்களிடம் விசாரணை செய்வான் நிச்சயமாக. முஃமின்களே, மக்களே, அறிந்து கொள்ளுங்கள், உங்கள் இறைவன் ஒருவனே. மக்களில் ஒருவரை விட எந்த ஒரு எந்த ஒருவரும் எந்த விதத்தில் மேன்மையானவர்கள் இல்லை. மறுமையில் என்னை பற்றி உங்களிடம் விசாரிக்கும் போது நீங்கள் என்ன பதில் கூறுவீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். கூடியிருந்தோர் சொன்னார்கள், நிச்சயமாக நீங்கள்தான், நீங்கள் எடுத்துரைத்தீர்கள், நீங்கள்தான் முஹம்மது நபி இறுதி தூதர், நீங்கள்தான் எங்களுடைய ரசூல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று நாங்கள் சாட்சி கூறுவோம் யா ரசூலல்லாஹ் என்றார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் எந்த இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் இதற்கு நீயே சாட்சியாக இருக்கிறாய் என்று மூன்று முறை கூறினார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனாலும் மிக முக்கியமான ஒரு விஷயம், இப்பொழுது நான் கூறிய விஷயத்தை நீங்கள் கேட்ட அனைவரும் வராத அனைவருக்கு கூறுவது முக்கிய பங்காக இருக்கிறது. நீங்கள் என்னுடைய செய்தி, இந்த செய்தியை நீங்கள் பிற சகோதரிடத்தில் நீங்கள் சொல்லியே ஆக வேண்டும் ஆக வேண்டும் என்று நான் சொன்னதையெல்லாம் நீங்கள் எடுத்து கூறுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி உரையை முடித்தார்கள். அப்போது இன்றைய தினம் நாம் உங்களுக்கு உங்களுடைய மார்க்கத்தை முழுமையாக்கி வைத்து என்னுடைய அருளையும் உங்கள் மீது முழுமையாக்கி வைத்து விட்டோம் என்ற இறைவசனத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்கினான் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். அருமைக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தெரிந்த விஷயங்களை, நாம் கற்ற விஷயங்களை பிற மனிதர்களுக்கு சொல்லுவது கடமையாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களையும் பார்க்கக்கூடியவனாக, அறியக்கூடியவனாக இருக்கிறான். நாம் செய்யக்கூடிய செயல்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஒவ்வொருவரும் நாம் பொறுப்புதாரிகளே. நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையிலே நல்ல ரீதியிலே நமக்கு அந்த நற்கூலியை தரக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் அந்த ரப்புல் ஆலமீனுக்கும் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கட்டுப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சமுதாய மக்களாக எனக்கும் வசியத்து செய்தவனாக உங்களுக்கும் வசியத்து செய்தவனாக நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பிரகாசத்தை ஏற்படுத்துவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.